அதில் அவ்வளோ பிரச்சனை, சீரியல்ல இருந்து விலக இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இப்போது எதிர்நீச்சல் சீரியல் நடிகை ஹரிப்ரியா பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ சன் டிவியில் பயங்கர வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிற சீரியல்களில் ஒன்று தான் எதிர்நீச்சல் சீரியல். திருச்செல்வம் அவர்களினுடைய இயக்கத்தில் நாலு பெண்களினுடைய வாழ்க்கை பயணத்தை மையமாக கொண்டு இந்த சீரியல் ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியலில் நந்தினி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்து மக்களோட பேராதரவை பெற்றவங்க தான் நடிகை ஹரிப்ரியா. ரீசெண்டாக ஒரு விருது விழாவில் நடிகை ஹரிப்ரியாவுக்கு பார்த்தீங்கன்னா விருது கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அவங்க உனக்காக நான் இருக்கேன், உன் கூடவே கடைசி வரைக்கும் வருவேன்னு சொல்லி தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. பெண்களுக்கு நீங்கள் தான் எப்போதும் தைரியம் சொல்லி வளர்க்கணும். அடுத்தவங்களை சார்ந்து இருக்காமல் இருக்கிறதே ரொம்பவே நல்லது. என்னோட வாழ்க்கையில் நிறையவே ஏமாற்றங்களை சந்திச்சாலும் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு என்னுடைய மகன் தான் காரணம். என்னோட உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை விதமான பிரச்சனைகள் இருக்குது. எதிர்நீச்சல் சீரியலிருந்து நான் விலகிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சியில் கூட இயக்குனர்கிட்ட சொன்னேன், பல முறை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் சிலருடைய அன்பு நம்மளை மறுபடியும் எழுந்து ஓட வச்சிடுது. அப்படி தான் நானுமே இப்போ ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஹரிப்ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக அந்த ஸ்டேஜில் வச்சு பேசினாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.